வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய கால இசைக்கருவிகளுடைய பயன்பாடும் அதுக்கப்புறம் ஒரு சில இசைக்கருவிகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யார் மூலியமாக கிடச்சிது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். மியூசிக் டைரக்டர் ஜே தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருந்தார். சரி வாங்க காண்போம், கற்போம். இசை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளோட தமிழர்களோட கலை வளத்தில் அதுவும் ஒன்றா இருக்குது. பண்டைய காலங்களில் பயன்படுத்தின இசைக்கருவிகள் இன்னைக்கு நிறைய அழிஞ்சிட்டு வந்துருச்சு. ஆனால் இன்னும் சில ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்கள் அதையெல்லாம் மறுபடியும் மீட்டெடுத்து அந்த இசைக்கருவிகளை பாதுகாத்துட்டு வராங்க. அப்படி மீட்டெடுத்து பாதுகாத்துட்டு வர ஒரு சில இசைக்கருவிகளை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இசை கிண்ணம். இது மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் நம்ம மக்கள் இதை பயன்படுத்தாம போனதுனால இப்படி ஒரு இசைக்கருவி நம்மளுடையது அப்படிங்கிறதையே நம்ம மறந்துட்டோம். இப்போ இது பெரும்பாலும் நேபாளில் தான் பயன்படுத்துறாங்க. இது இப்போதைக்கு நேபாளுடைய இசைக்கருவியாகவே பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இசைக்கருவிக்கு என்ன இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து வரும் ஒலி அப்படியே ஒரு வேவ் மாதிரி மூவ் ஆகும். கடல் அலை எப்படி ஒவ்வொன்றா வருதோ அதே மாதிரி இதுல தோன்றும் இசை ஒண்ணுக்கு பின் ஒன்னாக பரவி அந்த அறை முழுவதும் அப்படியே பரவும். இந்த இசை மூலியமா பாசிட்டிவிட்டி வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய வடிவமாக தான் கோயில்ல மணிகள் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குருவி இசை வாத்தியம். இதுல 3 துளைகள் இருக்கும். இது சும்மா நீங்க வாயில வச்சு ஊதுனீங்கன்னா ஒரு விசில் சவுண்ட் மாதிரி தான் கேட்கும். அதே இதுக்குள்ள தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் ஊதுனீங்கன்னா ஒரு சிட்டுக்குருவி எப்படி கத்துமோ அதனுடைய ஓசை வரும். இது பெரும்பாலும் மண்ணில் செய்யற ஒரு இசைக்கருவி. இது இப்போதைக்கு எங்கேயும் பார்க்க முடியறதில்ல. ஆனா பண்டைய காலங்களில் ஒரு விளையாட்டுக்கு கூட ஒரு குழந்தைக்கு வாங்கி தர்றதுனா இந்த மாதிரி இசைக்கருவிகளை தான் வாங்கி தருவாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது கொக்கரை. இது வந்து ஒரு மாட்டு கொம்பால செய்யப்பட்டது. நம்மெல்லாம் கதைகளை ஒன்று படிச்சிருப்போம் இல்லையா? கிருஷ்ணன் புல்லாங்குழல் வாசிச்சா காட்டில் உள்ள அத்தனை விலங்குகளும் மெய் மறந்து கிருஷ்ணன் கிட்ட திரும்ப வரும் அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு இசைக்கருவி தான் இந்த கொக்கரை. ஒரு மாட்டு மந்தையில 100லிருந்து 1000 மாடுகள் இருந்ததுன்னா அந்த மாடுகளை பாத்துக்கிறவங்க எப்படி சமாளிப்பாங்க? இந்த இசைக்கருவியிலிருந்து வரும் ஓசை ஒரு மாடு கத்துற மாதிரியே ஒரு ஓசை வருமா. இந்த இசையை கேட்டு மாடுகள் எங்க இருந்தாலும் ஓடி வந்து இந்த இசை கேட்கும் இடத்துல வந்து நின்றுமா. இதனால ஆயிரக்கணக்கில் மாடுகள் இருந்தாலும் அவைகளை சரியா பாத்துக்கிறதுக்கு இந்த இசைக்கருவி பயன்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இது மாட்டுக்கொம்பால தான் செய்யப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்தது திருச்சின்னம். இந்த இசைக்கருவி நாதஸ்வரம் மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டும் ஒரே சமயத்தில் வாசிப்பாங்க. இது பெரும்பாலும் எதற்காக பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தாலோ இல்லை நல்ல விஷயத்த சொல்றதுக்காக இந்த இசைக்கருவியை பயன்படுத்தினாங்க. பொதுவாக இந்த இசைக்கருவியிலிருந்து சத்தம் எங்காவது கேட்டுச்சுன்னா அங்கே ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி பண்டைய காலங்களில் கருதப்பட்டுச்சு. அடுத்தது எக்காலம். எக் அப்படின்னா உயரமானதுன்னு அர்த்தம், காலம் அப்படின்னா நீண்டதுன்னு அர்த்தம். அதுக்கேற்ற மாதிரியே இந்த இசைக்கருவி நல்லா உயரமாக இருக்கும். அதே சமயம் இதிலிருந்து வரும் ஓசை மிக தொலைவு வரைக்கும் கேட்கும். பண்டைய காலங்களில் இது எதற்காக பயன்படுத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு இடத்துல செக் போஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த செக் போஸ்ட்லேருந்து இன்னொரு செக் போஸ்ட்டுக்கு தகவல் கொடுக்கும் வேலை எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து தொலைபேசி மூலியமா கூப்பிட்டு சொல்லுவோம். ஆனால் அந்த காலத்தில் தொலைபேசி எதுவும் இல்லை. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இசைக்கருவியிலிருந்து வரும் ஓசை எது வரைக்கும் கேட்குமோ அந்த இடத்துல இன்னொரு செக் போஸ்ட் உருவாக்குவாங்க. அந்த இடத்துல இந்த இசைக்கருவி வச்சு ஒலி எழுப்புனா எந்த இடத்து வரைக்கும் கேட்குமோ அந்த இடத்துல இன்னொரு செக் போஸ்ட் உருவாக்குவாங்க. இப்படியே அரசர் ஊருக்குள்ள வராரு, இல்ல ஏதாவது ஒரு படைகள் வருது, இல்ல முக்கியமானவங்க நாட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாட்டுக்குள்ள பரப்பணும் அப்படின்னா ஒவ்வொரு செக் போஸ்டா இந்த இசைக்கருவி மூலியமா தெரிவிப்பாங்க. கட்டபொம்மன் காலகட்டத்துல திருச்செந்தூர் கோயில்ல இருக்கிற முருகனுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் கட்டபொம்மன் சாப்பிடவே ஆரம்பிப்பாராம். அப்போ திருச்செந்தூர் கோயில்ல இருக்கிற முருகனுக்கு பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கட்டபொம்மனுக்கு எப்படி தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலிருந்து கட்டபொம்மனுடைய அரண்மனை வரைக்கும் இந்த மாதிரி ஒரு செக் போஸ்ட்டை அமைச்சிருந்தாங்க. கோயிலிருந்து இந்த எக்கால இசைக்கருவி மூலியமா எழுப்பும் ஓசை எப்போ அரண்மனைக்கு வந்து அடையுதோ அப்போ கட்டபொம்மனுக்கு தெரிய வருமா, திருச்செந்தூர் கோயில்ல பூஜை முடிஞ்சிருச்சு, இனி தான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம அனுப்புற ஒரு கொரியர் சர்வீஸோ இல்ல போஸ்ட் சர்வீஸோ இதை விட அந்த காலத்துல இன்ஃபர்மேஷன்ஸ் வேகமா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இன்னும் பல இசைக்கருவிகள் இருக்கு. அதனுடைய பயன்பாட்டை நம்ம பின்வரும் காணொலியில பார்ப்போம். நன்றி.